ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டு ஓனரு, ஒன்று நாற்பது ஓடி இருக்கு. எஸ்எக்ஸ் எஸ்எக்ஸ் ப்ளஸ்ஸு, அதாவது புஷ் ஸ்டார்ட் பட்டன் வந்துடும். ஸ்பேர் கீ ரெண்டு கீ இருக்குது. எது அடிபடாத வண்டி, பெயிண்ட் ஆகாத வண்டி, நல்ல குவாலிட்டியான வண்டி. எட்டு ஐம்பது கேட்குறாங்க. அதை அனுசரித்து கிடைக்கும், வாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டு ஓனரு, ஒன்று நாற்பது ஓடி இருக்கு. எஸ்எக்ஸ் எஸ்எக்ஸ் ப்ளஸ்ஸு, அதாவது புஷ் ஸ்டார்ட் பட்டன் வந்துடும். ஸ்பேர் கீ ரெண்டு கீ இருக்குது. எது அடிபடாத வண்டி, பெயிண்ட் ஆகாத வண்டி, நல்ல குவாலிட்டியான வண்டி. எட்டு ஐம்பது கேட்குறாங்க. அதை அனுசரித்து கிடைக்கும், வாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டு ஓனரு, ஒன்று நாற்பது ஓடி இருக்கு. எஸ்எக்ஸ் எஸ்எக்ஸ் ப்ளஸ்ஸு, அதாவது புஷ் ஸ்டார்ட் பட்டன் வந்துடும். ஸ்பேர் கீ ரெண்டு கீ இருக்குது. எது அடிபடாத வண்டி, பெயிண்ட் ஆகாத வண்டி, நல்ல குவாலிட்டியான வண்டி. எட்டு ஐம்பது கேட்குறாங்க. அதை அனுசரித்து கிடைக்கும், வாங்க.